அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் நாம் நினைத்த ஒன்றை நம்மால் அடைய முடியவில்லை என்ற ஒரு மனக்கவலை நமக்கு எப்பவுமே இருக்கும். அது ஒரு ஆன்மீகத்தில் இருக்கட்டும், இல்லை அந்த பொருளாதாரம் பொருள் சார்ந்த விஷயத்தில் இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திலும் நாம் நினைத்தவற்றை அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. ஆனால் நாம் அதை அடைய முயற்சி பண்ணும்போது நமக்கு கிடைக்காவிட்டால் நமக்கு மனக்கவலை தான், தேவையில்லாத மன கஷ்டங்கள் வந்து நாம் வந்து துன்புறுகின்றோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த வாழ்க்கையில் எது தேவை என்று நமக்கே தெரியவில்லை. நாம் நம்முடைய இலக்கு என்ன, நம்முடைய இலக்கை நோக்கி நாம் எவ்வாறு நகர வேண்டும் என்று நமக்கு தெரியவில்லை. முதல்ல நம்முடைய இலக்கு எதை நோக்கி போகணும், எது நமக்கு தேவை அப்படிங்கிறத முதல்ல சூஸ் பண்ணணும். அதை நம்ம உறுதி பண்ணணும். முதல் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு விஷயமாகட்டும் அந்த இலக்கை நோக்கி நாம் நகர்ந்து செல்ல வேண்டும். ஒரு வேடன் ஒரு அம்பினை எய்தும் பொழுது அந்த குறியை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான், ஏம் பண்ணுறான், அந்த இலக்கை நோக்கி அவனுடைய முழு கவனத்தையும் செலுத்துகிறான். செலுத்திய பின்பு தான் என்ன பண்ணுறான், அந்த அம்பினை எய்துகின்றான். அதே போல் நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் முதல்ல நம்முடைய இலக்கினை எது, நம்முடைய இலக்கு எது நம்ம முதல்ல சூஸ் பண்ணணும். முதல் அதை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதன் பின்பு நாம் நம்முடைய இலக்கை நோக்கி நகர்ந்தால் நம்முடைய கவனம் சிதறாமல் நம் இலக்கினை நோக்கி கரெக்டாக போயிட்டே இருப்போம். இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கு எதுவும் தெரியாமல் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விஷயமா நம்ம மாறிக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி நம்ம ஒரு விஷயம் ஒரு வேலையை பார்த்துட்டு பண்ணிட்டு பார்த்து ஒரு வேலையை பண்ணிட்டு போயிட்டு இருப்போம். அப்போ ஒருத்தர் சொல்லுவார், அங்கே ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அந்த விஷயத்தின் மீது, அந்த பொருளின் மீது ஒரு ஆர்வம் வரும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணுவோம், அதை நம்ம அடைந்தாக வேண்டும் என்று அதை நோக்கி போவீங்க. அப்போ இன்னொரு நாளைக்கு போகும்போது இன்னொரு விஷயத்தை பார்க்கும்போது அது உங்களுக்கு பிடித்தமாக இருக்கும். அப்போ அங்கேருந்து இங்கே ஜம்ப் ஆவீங்க. இப்படி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி நம்முடைய இலக்கினை எதுனே தெரியாமல் வாழ்க்கையை வீணடித்து கொண்டு செல்கின்றோம். வாழ்க்கையானது வீணடிக்கப்படுகின்றது. இப்படி தான் வீணடிக்கப்படுகின்றது. காரணம், ஒரு சென்டரில் ஒரு எய்ம், ஓகே நமக்கு இல்லை, நம்முடைய இலக்கு இதுதான், இதை நோக்கி போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருப்போம். நம்முடைய வேலை, நம்முடைய இலக்கு எதுவும் தெரியாத காரணத்தால இங்கேருந்து ஒரு நாளைக்கு போகிறோம், இங்கேருந்து இங்கே ஜம்ப் அடிக்கிறோம், இங்கேருந்து ஜம்பிங் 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 தான் போயிட்டு இருக்க தவிர வாழ்க்கையை நாம் வாழவே இல்லை. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு, ஒரு சில வருடங்களுக்கு பிறகு நமக்கு நம்முடைய மனதிலேயே ஒரு இனம் புரியாத ஒரு பயம் வருது. நாம் நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து ஒரு வேஸ்ட் பண்ணுறோமோ, வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, ஒரு நமக்குள்ளே ஒரு பயம், ஒரு பாதுகாப்பின்மை வருகின்றது. வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கின்றோம், வயதாகிவிட்டது, உடம்பில் ஆரோக்கியம் இல்லை, நம்ம வந்து இத்தனை நாள் வாழ்க்கையை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம், சிறு வயதில் இருந்த ஆரோக்கியங்கள் இல்லை, உடல் சரியாக இல்லை, இத்தனை வாழ்க்கை இத்தனை காலங்கள் நம்ம வந்து வாழ்க்கையை வீணடித்து விட்டோம் என்று ஒரு பாதுகாப்பின்மை, ஒரு பயம் நமக்குள்ளே வருகின்றது. காரணம், நம்முடைய இலக்கு ஒரு தெளிவான ஒரு இலக்கு இல்லை, தெளிவான ஒரு மனத்தெளிவு இல்லை. இதுதான் விஷயம். அப்போது எந்த ஒரு விஷயம், இப்போ நீங்கள் ஒரு ஆன்மீகத்திலே பார்த்தீங்கன்னா கூட, ஒரு ஆன்மீகத்திலே நீங்கள் வந்து நீங்கள் நினச்சதை நீங்கள் அடையணும், அதில் நீங்கள் வெற்றி காணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கூட, அந்த ஆன்மீகத்தில் நமக்கு இந்த ஆன்மீகம்தான் தேவை நமக்கு, இல்லை நமக்கு குடும்ப வாழ்க்கை தான் தேவை என்று நாம் ஒரு உறுதியான முடிவு, தெளிவான முடிவு நாம் எடுக்க வேண்டும். அந்த தெளிவான முடிவு வராத வரைக்கும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வினாடியும் உங்களுடைய முடிவானது மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் சொல்வீங்க, நான் குடும்ப வாழ்க்கைக்கு போகின்றேன். இன்னொரு நாள் சொல்வீங்க, நான் வந்து துறவரம் மேற்கொள்கின்றேன், அதாவது ஒரு சாமியாராக போகின்றேன். இன்னொரு நாளைக்கு திருமணம் வந்து பண்ணிக்கிறேன் அப்படி திரும்ப சொல்வீங்க. திரும்ப நான் அது சாமியாராக போகிறேன். அப்படியே ஒரு தெளிவில்லாத ஒரு முடிவோடு ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கல்யாணம் திருமணம் பண்ணணுமா, இல்லை சாமியாராக போகணுமா, இல்லை பிரம்மச்சாரியாக இருக்கணுமா, திருமணம் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு தெளிவான மனநிலை இல்லாமல் குழம்பிக் கொண்டே இருக்கேன். காரணம், உங்களுடைய முடிவு தெளிவில்லை, உங்களுடைய அந்த இலக்கானது ஒரு தெளிவில்லை. தெளிவில்லாததின் போது என்ன, இங்கே இருந்தாங்க இங்கே இருந்தாங்க ஜம்ப் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஏன் நம்ம இப்போ ஒரு ஆன்மீகவாதி ஆகணும்னு நினச்சா கூட நம்முடைய முடிவில், நம்முடைய தெளிவில், நம்முடைய இலக்கில் தெளிவாக இருந்தோம்னா நம்ம வந்து இந்த வினாடிக்கு வினாடி மனமானது மாறாது. நம் இலக்கை நோக்கி நாம் வெகு வேகமாக கடந்து செல்லலாம். செல்லும்பொழுது நம்முடைய ஆன்மீகத்திலும் மிக உயர்ந்த நிலைகளுக்கு செல்லலாம்.
நம்ம ஆன்மீகத்தை எடுத்தால் கூட நம்ம அந்த ஆன்மீகத்தை மிக மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட நமக்கு இந்த ஒரு தெளிவான ஒரு உறுதியான ஒரு முடிவு எடுக்கணும். ஸ்டார்டிங்கில் எடுத்த பிறகு நம்ம என்ன பண்ணணும், திருமணமா இல்லை ஆன்மீகமா என்று நம்ம அதுக்கப்புறம் போய் யோசிக்கணும். தெளிவான முடிவு இல்லாத வரைக்கும் நான் இங்கே இருந்தாங்க வாழ்க்கையை நம்ம ஜம்ப் ஆகிட்டே தான் இருப்போம். ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி வாழ்க்கை வீணாகி ஒரு காலத்தில் நடு ஆற்றில் விழுந்து விடுவோம். இதுதான் நடக்கும். இப்போ நம்முடைய இலக்கினை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நம்முடைய மனதினை புரிந்து கொண்டு நமக்கு எது தேவை என்று தெளிவாக புரிந்து கொண்டு நம்முடைய இலக்கினை நம்ம வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி அதன் பிறகு நம்முடைய இலக்கினை நோக்கி நம் வாழ்க்கையை நடத்தி சென்றோமேயானால் நாம் நம்முடைய இலக்கை நாம் வெற்றி அடையலாம். அனைவருக்கும் நன்றி.